அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு தமிழ்நாடு அரசோட பதிவுத்துறை இணையதளத்துல ஒரு டாக்குமெண்ட்டுக்கு நகல் காப்பி அப்ளை பண்ணி எப்படி வாங்குறதுன்னு பார்க்க போறோம். கூகுள் சர்ச் என்ஜின்ல TN ரெஜினெட்னு சர்ச் கொடுத்து வரக்கூடிய ரிசல்ட்டில் TNREGINET போர்ட்டல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இணையதளத்துல உங்களுடைய பயனர் பெயர், கடவுச்சொல், கேப்சா இது மூணுத்தையும் டைப் பண்ணி அக்கௌண்ட் லாகின் பண்ணிக்கோங்க. நான் என்னோட யூசர் நேம், பாஸ்வேர்ட், கேப்சா இது மூணுத்தையும் டைப் பண்ணி என்னோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் இந்த வெப்சைட்ல நீங்க அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணலைன்னா பயனர் பதிவுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. சரி, அக்கௌண்ட் லாகின் பண்ணி எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் டைப் பண்ணிட்டு உள்நுழைவுன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணி அக்கௌண்ட் லாகின் பண்றேன். என்னோட அக்கௌண்ட் லாகின் ஆயிடுச்சு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், நல்வரவுன்னு போட்டு என்னோட பெயர் இங்க இருக்கிறத கவனிக்கலாம். அது மட்டும் இல்லாம வெளியேறுகின்ற ஆப்ஷனும் இங்க இருக்கு. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்க அக்கௌண்ட் லாக் அவுட் ஆயிடும். சரி, நாம ஒரு டாக்குமெண்ட்டுக்கு நகல் காப்பி எப்படி அப்ளை பண்ணி வாங்கறதுன்னு பார்க்க போறோம். மின்னணு சேவைகள் மெனுவுக்கு கீழே சான்றளிக்கப்பட்ட நகல்ன்ற ஆப்ஷனுக்கு போங்க. அதுக்கு கீழே தேடல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல் விண்ணப்பிக்கின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆவண வகைப்பாடுல சொத்து சம்பந்தப்பட்ட ஆவணம், சங்கப்பதிவு, கூட்டு நிறுவன பதிவுன்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நாம சொத்து சம்பந்தப்பட்ட ஆவணத்துக்கு நகல் காப்பி அப்ளை பண்ண போறோங்கிறதுனால அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களோடது எதுவோ அந்த ஆப்ஷனை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய ஆவண எண் டைப் பண்ணிக்கோங்க. நான் அப்ளை பண்ண போற ஆவணத்தோட எண்ணை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கிறேன். உங்களுடைய ஆவணம் எந்த சார்பதிவாளர் அலுவலகத்துல பதிவு செய்யப்பட்டதோ அந்த சார்பதிவாளர் அலுவலகத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. நான் எண் 1 இணை சார்பதிவாளர் அலுவலகம் கும்பகோணம்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்க ஆவணம் எந்த ஆண்டில் பதிவு செய்யப்பட்டதோ அந்த ஆண்டை இந்த ஆப்ஷன்ல தேர்வு பண்ணிக்கோங்க. கீழே காமிக்கக்கூடிய கேப்சாவை டைப் பண்ணி தேடுகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்றேன்.
நான் தேடுதல் கொடுத்த ஆவண எண் மற்றும் அது சம்பந்தப்பட்ட விவரங்கள்லாம் கீழே தெரியுது. அதுக்கு கீழே இணைய வழி விண்ணப்பிக்கின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அப்ளை பண்றதுக்கு போகலாம். அப்ளை பண்றதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை இங்க டைப் பண்ணணும். உதாரணத்துக்கு உங்களுடைய பெயர், உங்களுடைய கைபேசி எண், இது ரெண்டுத்தையும் டைப் பண்ணுங்க. நான் என்னோட பெயர், மொபைல் எண் இது ரெண்டுத்தையும் டைப் பண்ணிட்டு சேமிக்க மற்றும் அடுத்த பக்கம்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அடுத்த பேஜுக்கு போறேன். இங்க பாத்தீங்கன்னா ஒரு பாப்அப் விண்டோ வருது. அதுல விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பின் உங்களால் விவரங்களை திருத்தம் செய்ய இயலாது, சரி பொத்தானை சொடுக்கி சமர்ப்பிக்கவும். விவரங்களை திருத்தம் செய்ய ரத்து செய்க பொத்தானை சொடுக்கவும். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நம்ம சரின்னு கொடுத்துட்டோம்னா நம்மளுடைய விவரங்களை திருத்தம் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. ரத்து செய்கன்னு கொடுத்தோம்னா நம்மளுடைய விவரங்களை திருத்தம் செய்யலாம்னு சொல்றாங்க. நான் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சரியா இருக்குதுன்றதுனால நான் சரி பொத்தானை கிளிக் பண்ணி அடுத்த பேஜுக்கு போறேன். இப்போ பாத்தீங்கன்னா கட்டண விவரங்கள் பகுதியில மனு கட்டணம், தேடுதல் கட்டணம், நகல் கட்டணம், கணினி கட்டணம், முத்திரை தீர்வை கட்டணம் ஆக மொத்தம் 491 ரூபா வருது. எல்லா டாக்குமெண்ட்டுக்கும் இதே ரேட்டு தான் வரும்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு டாக்குமெண்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான ரேட் வரும். அந்த டாக்குமெண்டோட தாள்களின் எண்ணிக்கையை பொறுத்து இந்த கட்டணம் மாறுபடும். சரி, செலுத்துகின்ற ஆப்ஷனை பிரஸ் பண்ணி அடுத்து என்னோட முகவரி விவரங்களை இங்க டைப் பண்ணிட்டு பேமெண்ட்டுக்குள்ள போறேன். இப்போ பாத்தீங்கன்னா நாடுன்ற பகுதியில இந்தியாவை செலக்ட் பண்ணதும் என்னோட மாநிலம் தமிழ்நாடுன்னு ஆட்டோமேட்டிக்கா வந்துடுச்சு. மாவட்டத்தை நான் சென்னைன்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். கிராமத்தோட பெயர், கதவு எண் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நேரடியா என்னோட அஞ்சலக குறியீடு, அதாவது பின்கோடு, அதை டைப் பண்ணிக்கிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்து அப்ளை பண்ண போறேன். சமர்ப்பிக்கின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி பேமெண்ட் கேட்வேக்குள்ள போகலாம். இப்ப பாருங்க, சமர்ப்பிக்கின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது, விண்ணப்ப எண் ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. அதுக்கு கீழே பிறகு செலுத்துக, தற்போது செலுத்துகன்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. இப்பவே நம்ம பே பண்ணணும்னு நினைச்சோம்னா தற்போது செலுத்துகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி பே பண்ணிக்கலாம். அல்லது பிறகு செலுத்துகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ இந்த அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆயிட்டு மெயின் பேஜுக்கு போயிடும். நீங்க அந்த இடத்துல போயிட்டு திரும்ப வந்து பெண்டிங்ல இருக்கக்கூடிய பேமெண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி இந்த அப்ளிகேஷனுக்கு அமௌண்ட் பே பண்ணதுக்கு அப்புறமா தான் உங்களுடைய அப்ளிகேஷனை ப்ராசஸ் பண்ணி நீங்க எந்த டாக்குமெண்ட்டுக்கு நகல் கேட்டீங்களோ அந்த டாக்குமெண்ட்டை உங்களுக்கு இதே வெப்சைட்ல திரும்ப கொடுப்பாங்க. நான் இப்பவே பேமெண்ட் பண்ண போறேன்றதுனால தற்போது செலுத்துகின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன்.
இங்க இருக்கக்கூடிய பேமெண்ட் கேட்வேல எந்த பேமெண்ட் கேட்வேவை நீங்க செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் பாரத ஸ்டேட் வங்கியின் நுழைவாயில்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்ததா வந்திருக்கக்கூடிய ஒரு விண்டோவை மேக்சிமைஸ் பண்ணி அந்த ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். திரும்ப சமர்ப்பிக்கின்ற ஆப்ஷனை கொடுத்து பேமெண்ட்டுக்குள்ள போகலாம். இணைய வழி மூலம் தாங்கள் உறுதியாக தொகையினை செலுத்த விரும்புகிறீர்களான்னு கேக்குறாங்க. நான் ஆம்னு கொடுத்து விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள்ன்ற ஆப்ஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிட்டு சமர்ப்பிக்க பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இங்க இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் டைப்ஸ்ல State Bank net banking, other bank net banking, State Bank debit card, other bank debit cards, UPI, NEFT, RTGS இதுக்கெல்லாம் சர்வீஸ் சார்ஜஸ்னு எதுவும் கிடையாது. ஆனா கிரெடிட் கார்டு மூலமா நீங்க பே பண்றீங்கன்னா உங்களுக்கு 14.16 பைசா சர்வீஸ் சார்ஜஸா போடுவாங்க. தற்போது நான் UPI payment ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்க பேமெண்ட்டை வந்து ஓடிட்டு இருக்கக்கூடிய டைமுக்குள்ள கம்ப்ளீட் பண்ணிடணும். கீழே இருக்கக்கூடிய VPA UPI ID அல்லது QR code இந்த ஆப்ஷன்ல உங்களுக்கு எது ஓகேவோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் QR கோடுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு வந்திருக்கக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணிடுறேன். என்னோட பேமெண்ட் சக்சஸ் ஆயிடுச்சு. இப்போ பாத்தீங்கன்னா your transaction status is சக்சஸ்னு message வந்துருச்சு. ஓகே கொடுத்துட்றேன். ரெஃபரன்ஸ் நம்பரும் ஜென்ரேட் ஆயிடுச்சு. ஆட்டோமேட்டிக்கா 20 செகண்ட்ல இது பேக் டு TNREGINET வெப்சைட்குள்ள போயிடும். இங்க பாத்தீங்கன்னா உங்கள் பணம் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. வங்கி குறிப்பு எண், செலுத்துச்சீட்டு குறிப்பு எண், பரிவர்த்தனை எண்ணு 3 நம்பர் கொடுத்துட்டாங்க. அதுக்கு கீழவே ஒப்புகை சீட்டினை உருவாக்குகன்னு ஒரு பட்டன் இருக்கு. அந்த பட்டனை பிரஸ் பண்ணி ரெசிப்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா திருத்த இயலா நிலை ஆவண வடிவத்தை பதிவிறக்கம் செய்ய இங்கே சொடுக்கவும்னு ஒரு லிங்க் வந்திருக்கு. அதுல ரெட் கலர் லெட்டர்ஸை கிளிக் பண்ணி டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி முன்பக்கத்துக்கு போயிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா தொகை செலுத்தும் நிலைப்பாடுல செலுத்தப்பட்டதுன்னு வந்துட்டது. நாம செலுத்தினதுக்கான ரெசிப்டையும் டவுன்லோட் பண்ணிட்டோம். நாம அப்ளை பண்ண காப்பியை எந்த இடத்துல திரும்ப போயிட்டு பதிவிறக்கம் செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாம். மின்னணு சேவைகள் மெனுவுக்கு கீழே சான்றளிக்கப்பட்ட நகல் ஆப்ஷன்ஸ்ல கோரிக்கை பட்டியல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை செலக்ட் பண்ணீங்கன்னா நம்மளுடைய கோரிக்கை பட்டியல் கீழே டிஸ்பிளே ஆகும். இப்ப பாருங்க, விண்ணப்ப எண், பதிவு எண், ஆவண வகைப்பாடு, எந்த தேதியில அப்ளை பண்ணமோ அந்த தேதி, சமர்ப்பிக்கப்பட்டதுன்னு வந்துடுச்சு. நம்ம டவுன்லோட் பண்ண வேண்டிய காப்பி இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்ம அப்ளை பண்ண காப்பியை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, வெளியேறுகன்னு கொடுத்து என்னோட அக்கௌண்ட்டை லாக் அவுட் பண்ணிக்கிறேன். ஓகே கைஸ், இன்னைக்கு தமிழ்நாடு அரசு பதிவுத்துறை இணையதளத்துல ஒரு டாக்குமெண்ட்டுக்கு நகல் காப்பி எப்படி அப்ளை பண்ணி அந்த காப்பியை எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தின உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். Thank you guys.